இன்று நாம் புனித தோமையாருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற போது நமது விசுவாச தந்தையாக இருக்கின்ற தோமையாருடைய இந்த நினைவு நாளில் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நமக்காக, நம்மை மீட்பதற்காக ஒரு திருத்தூதரை கடவுள் இந்திய மண்ணிற்கு நமக்காக அனுப்பி வைத்தார் என்பதுதான். அதற்காகத்தான் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் மீட்பு என்பது இயேசு கிறிஸ்து வழியாக மட்டுமே, இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு மட்டுமே, இயேசுவால் மட்டுமே மீட்பு வருகிறது. அந்த மீட்பை நமக்கு சொல்லி தந்தவர் புனித தோமையார். நாம் இங்கு வாசிக்கிறோம், இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்க கேட்ட ஒருவரான திதீம் என்னும் தோமா. அவருடைய பெயர் தோமா என்பது இதிலிருந்து நமக்கு தெரியும். திதீம் என்பது அவருக்கு கொடுக்கப்பட்ட மறுபெயர். இருக்கும் பல பெயர்கள் கொடுப்பது உண்டு. அதுல அன்னைக்கு தோமாவுக்கு கொடுக்கப்பட்ட பெயராகும் திதீம்னு சொல்லக்கூடியது. திதீமுக்கு பொருள் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அப்படிதானா? திதீம்னு சொன்னா என்ன? திதீம் கேள்விப்பட்டது இல்லையோ? திதீம்னு சொல்லி கேள்விப்பட்டது இல்லையா? திதீம் என்றால் இரட்டையர் என்றாகும் பொருள். இரட்டையர் அதாவது இயேசுவை போலவே தோமையார் இருப்பாருங்கிறதாக அந்த வார்த்தையினுடைய பொருள். இயேசுவுக்கு ட்வின், ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்ல, இயேசுவினுடைய ட்வின் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு தோமையாரை சொல்ற ஒரு வழக்கம் உண்டு. அதுக்குதான், அதனாலதான் தோமையாருக்கு இங்க திதின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்தது. நம்ம சில வேளைகளாவது உங்களுக்கு வாசிக்கும் போது ஒரு சந்தேகம் எழுந்திருக்கலாம், ஏன் யூதாஸ் இயேசுவை முத்தமிட்டு காட்டி கொடுக்கப்பட வேண்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது? இயேசுதான் எல்லா இடத்துலயும் பப்ளிக்கா பேசிட்டு நடந்தாரு, இயேசுவை தெரியாதவங்களா, இயேசுவை கொல்ல தேடுறவங்களுக்கு இயேசுவை தெரியாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு பல நேரங்கள்ல உருவாகிட்டு உண்டு. இந்த ஒரு வார்த்தைக்கு பொருள் கிடைச்ச பிறகுதான் அது தேவையா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காரணம் என்னன்னா, இயேசுவையும் தோமையாரையும் திடீர்னு பார்க்கிறவங்களுக்கு கண்டுபிடிக்கிறது என்பது சுலபமான காரியம் அல்ல. சாதாரண ட்வின்ஸை பார்க்கும்போது நமக்கு ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதது போலவே தோமையாரையும் இயேசுவையும் பார்க்கும்போது தோமையாரையா இயேசுவை புரிந்து கொள்வது சரியாக முடியாது. அப்ப நல்ல பழக்கம் உள்ள ஒருவரால் மட்டும்தான் முடியும். அந்த பன்னெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு தான் ஈஸியா இதுதான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்க முடியும். அதனாலதான் யூதாஸ் அவர்கள் தேர்ந்தெடுப்பது அல்ல, யூதாஸ் போய் கேட்டு இந்த காட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது அங்கதான். அப்போ திதீம் என்ற பொருளுடைய பொருள் பெயருடைய பொருள் இயேசுவுக்கு சின்னா இருக்கக்கூடியவராக தோமையார். அதாவது இயேசுவையே தன்னகத்தை கொண்டவர், தன் உடலிலே பொறித்திருக்கக்கூடியவர். நம்ம இங்க வாசிக்கிறோம் தோமையாருடைய அந்த கேள்வி, நான் அவரை பார்க்கணும், அவருக்கு கைகள்ல என்ன விரல இடணும், அவருக்கு மார்பில் என் விர கையை இடணும் அப்படின்னா தான் நான் நம்புவேன். அந்த ஒரு ஆர்வம், என் கடவுளை எனக்கும் காண வேண்டும் என்ற ஒரு அந்த வேண்டுதல் அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்படுவதையும் கூட நாம் காண்கிறோம். அதாவது தோமையார் விரும்பி கேட்ட ஒரு காரியத்தை ஆண்டவர் மறுக்கவில்லை என்பதுதான் இந்த வசனத்திலிருந்து நம்ம எடுக்க வேண்டிய பெரிய பெரிய தியாலஜி எல்லாம் அதற்குள்ளால உண்டு. ஆனா தோமையார் விரும்பி கேட்டால் கடவுள் மறுக்காமல் கொடுப்பா என்பது இந்த இறை வார்த்தை பகுதி அங்கு இருக்கிறது. அதுவும் அவர் என்ன சொல்லி கேட்டாரோ அதை அப்படியே கொடுக்கக்கூடிய கடவுள். தோமையார் கேட்கிறார், எனக்கு அவரை வேண்டும். பார்ப்பதற்காக இயேசு அவருக்கு முன்னால் வந்து நின்றார். நின்றது மட்டுமல்ல, அவரது கைகளில் எனது விரலை இட வேண்டும். கைகளை நீட்டிக்கொண்டு ஆண்டவர் சொல்கிறார், இதோ எனது கைகள், உனது விரலை இதுக்குள்ளே இடு. அடுத்தது அவரது மார்புக்குள் எனது கைகளை நான் விட வேண்டும். இதோ எனது மார்பு, நீ உன் கைகளை இந்த மார்புக்குள் விடு என்று ஆண்டவர் எதையெல்லாம் அவர் விரும்பி கேட்டு ஜெபித்தாரோ அந்த ஜெபத்தை எல்லாம் பதில் கொடுத்தவாறு அவருக்கு முன்னால் வந்து நின்றார். இன்னைக்கு தோமையார் வழியா நம்ம கடவுள்கிட்ட கேட்டா, தோமையார் கேட்டாருன்னா நமக்கு கடவுள் தருவாருங்கிறது தான் இந்த வசனம் வழியா நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும். பலரும் புனிதர்கிட்ட ஜபிக்க வேண்டாம், எதுக்கு கடவுள்கிட்ட நேர கேட்டா போதும்னு சொல்லும் போது, கடவுளுக்கு மிகவும் நெருக்கமான அல்லது கடவுளையே தன் முகச்சாயலில் கொண்டிருந்த தோமையார் விரும்பி கேட்கிற போது இங்கு கொடுத்த கடவுள் நமது வாழ்க்கைக்காக தோமையாரோடு பரிந்து பேசி ஜெபிக்கிற போது தோமையாருடைய பரிந்துரையை நிச்சயமாக மறக்காமல் நமது வாழ்வுக்கு தருவார். அந்த ஒரு ஜெபத்தை, அந்த ஒரு விசுவாசத்தை மட்டுமே இந்த நாளிலே உங்களது நமது புனிதர்கள், அதிலும் குறிப்பாக கடவுளுக்கு மிக்கவர்கள் என்று பல புனிதர்கள் உண்டு, பலருக்கு பல நிலைகள் உண்டு. நிச்சயமாக அன்னை மரியாவுக்கு இடம் அல்ல புனித யோசேப்புக்கு, அவர்களுக்குரிய இடம் அல்ல புனித தோமையாருக்கு நிச்சயமாக. ஆனாலும் நாம் இந்த வசனத்திலிருந்து புரிந்து கொள்வது, திருத்தூதர்கள் அனைவருமே கடவுள் சொன்னது போல அவர் நீதி இருக்கையில் இருக்கிற போது அவருடைய அருகிலே நீதி தீர்ப்புக்காக இருக்கக்கூடியவர்கள் பனிரெண்டு திருத்தூதர்களும், அந்த பனிரெண்டில் ஒருவரான புனித தோமையார் ஆண்டவரோடு தான் அவரை பார்க்க வேண்டும், அவரது கைகளில் எனது விரலை இட வேண்டும், அவரது மார்பில் எனது கையை இட வேண்டும் என்று கேட்டபோது செய்து கொடுத்தார் என்றால், நமது வாழ்க்கைக்காக நாம் அவர் வழியாக ஏறெடுக்கின்ற அல்லது அவரது பிள்ளைகள் என்ற நிலையில், அதாவது தோமையார் வழியாகவே நாம் விசுவாசத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம் இன்று கிறிஸ்தவர்களாக, கடவுளுடைய அறிந்தவர்களாக இயேசு கிறிஸ்துவை நமது தந்தையாக ஏற்றுக்கொண்டு இங்கே இருக்கிறோம் என்றால் அதற்கு பின்னால் காரணமாக இருக்கக்கூடிய முதலாள் நமது புனித தோமையார் தான். ஆகையால் அவரை நமது தந்தையாக கொண்டு அவர் வழியாக பரிந்து பேசி ஜெபிக்கிற போது நிச்சயமாக ஆண்டவர் நமது வேண்டுதலை அதை அப்படியே நிறைவேற்றி தருவார். தோமையாருக்கு சந்தேகம் இருந்தது என்று நாம் பல நேரங்களில் சொல்வதுண்டு. தோமையாருக்கு சந்தேகம் அல்ல என்று நாம் இந்த வசனத்திலிருந்தே வாசிக்கிறோம். கடைசி இருபத்தி ஒன்பதாம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே தோமையார் ஆண்டவருடைய கால்பாதத்திலே விழுந்து நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர் என்று சொல்லிக் கொள்வது. அங்கே அவர் விரலை இட்டு பார்க்கவோ கையை இட்டு நோண்டி பார்க்கவோ என்று சொல்லவில்லை.
இது உண்மைதானா என்று கிள்ளி பார்க்க செல்லவில்லை. மாறாக அவரதை கண்டவுடனே அவரது முன்னால் முழந்தாள் படியிட்டு நீரே என் கடவுள், நீரே என் ஆண்டவர் என்று அறிக்கையிட்டவராக தோமையார் இருந்தார். நமது வாழ்க்கையிலும் நாம் இந்த தோமையாரிடமிருந்து கற்க வேண்டிய இன்னொரு விஷயம் இதுதான். நமது வாழ்க்கையில் சில பல நன்மை நன்மைகள், நல்ல காரியங்கள், அரிய பெரிய செயல்கள் நமது வாழ்க்கையில் கடவுள் நிறைவேற்றி தரும்போது ஆண்டவருக்கு முன்னால் மண்டியிட்டு நீர் என் கடவுள், நீர் மட்டுமே என் ஆண்டவர் என்று அறிக்கையிடுகின்றவர்களாக நாம் இருக்கின்றோமா? அல்லது கிடைத்தவற்றை உடனடியாக மறந்துவிட்டு நாம் அடுத்த ஜெபங்களை தேடி போகிறோமா? இதுதான் இன்று தோமையார் நமக்கு முன்னால் செய்வது. தோமையார் செய்கிறார். ஆண்டவரை கண்டவுடனே நான் கேட்ட ஜெபத்தை நிறைவேற்றி தந்த ஆண்டவருக்கு முன்னால் மண்டியிட்டு அவரை புகழ்கிற தோமையார் நமக்கு முன் நமது வாழ்க்கையில் நாமும் ஜெபிக்கிற காரியங்கள் நிறைவேறுகிற அவருக்கு முன்னால் மண்டியிட்டு நீர் ஒருவர் தான் ஆண்டவர் என்று அவரை புகழ்கின்றவர்களாக, அவரை பறைசாற்றுகின்றவர்களாக, அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றவர்களாக நாம் அனைவரும் மாற வேண்டும். மேலும் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தோமையாரோடு ஆண்டவர் சொல்கின்ற வசனம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்று. அதாவது தோமையார் மூலமாக அவரில் நம்பிக்கை கொள்கிற, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்கிற நம் ஒவ்வொருவரையும் தோமையாரை பார்த்து சொல்கிற வசனங்கள், கண்டதால் நீ நம்புகிறாய், என்னை காணாமல் நம்புகின்ற ஏராள மக்கள் இதோ இங்கு கூடியிருக்கிற நாம் அனைவரும் இயேசுவை நேரடியாக கண்டவர்கள் அல்ல, ஆனால் நாம் அவரில் நம்பிக்கை கொள்கிறோம். அவர் சொல்கிறார் நாம் பேறு பெற்றவர்கள் என்று. அப்போது தோமையாருக்கு காட்சி கொடுத்து அவரது வேண்டுதலை ஏற்ற கடவுள் நமது வேலை அவரை விட அதிகமாக மடங்கு நிச்சயத்தோடு நாமும் ஜெபி நிச்சயத்தோடு நான் பெறாமல் போக மாட்டேன் என்ற நிச்சயத்தோடு நமது தொடக்கத்தில் நாம் வாசிக்கிற ஒன்று முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே வாசிக்கிற ஒரு வசனம் உண்டு. யாக்கோபு தன்னோடு போரிடுகின்ற மற்போரிடுகின்ற ஒரு ஆடவரை பிடித்து வைத்துக் கொண்டு சொல்கின்ற வசனம் உண்டு. நாம் அங்கே வாசிப்போம். தோமையார் இரவு சாரி யாக்கோபு இரவு முழுவதும் அந்த ஆடவரோடு மற்போரிட்டுக் கொண்டே இருந்தார். இரவு முழுவதும் போர். பொழுது விடிய போகிறதை கண்டபோது அந்த ஆடவர் அவரை பார்த்து சொல்வார், இதோ பொழுது விடிய போகிறது, என்னை விடு, நான் போக வேண்டும் என்று. அப்போது அவர் அவரை பிடித்துக் கொண்டிருப்பார். இவர் விடாமல் இருப்பதை பார்க்கிற போது அங்கு அந்த ஆடவர், அதாவது அந்த ஆடவர் என்று சொல்லக்கூடியது கடவுளுடைய தூதர் என்றாக நம்ம அறிவது. அப்போது அவர் அவருடைய தொடையை தட்டுவார், அவருடைய தொடை சார்ந்து விலகும் என்று. நமக்கு தொடையில அடிபட்டுனா அல்லது தொடையில நமக்கு சதையை பிடித்திருக்குன்னா நமக்கு எழுப்பி நிக்கிறதுக்கே முடியாது, பலம் இல்லாம போகும். அப்ப அந்த பலம் இல்லாத சூழல்லையும் அவரை பிடித்து வைத்து விட்டு நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் நான் விடமாட்டேன் என்று சொல்லுகிற யாக்கோபு.
அதாவது நான் பலகீனனாக இருக்கலாம், எனக்கு குறைவுகள் இருக்கலாம், ஆண்டவரை பற்றி பிடிக்க முடியாத அளவுக்கு நான் இருக்கலாம், ஆனாலும் நீர் என்னை ஆசீர்வதிக்காமல் விடமாட்டேன் என்று உ- எவ்வளவுக்கு ஆரோக்கியம் இருக்கிறதோ அந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொண்டு, எவ்வளவுக்கு உயிர் இருக்கிறதோ அந்த உயிரை முழுவதுமாக கொடுத்து கொண்டு ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறாமல் போக மாட்டேன், நான் மடங்க மாட்டேன், நான் ஜெபித்த காரியம் நிறைவேறாமல் நான் மாறி போக மாட்டேன் என்ற திட நிச்சயம் தோமையார் நமக்கு கற்றுத் தருகிறார். அந்த திட நிச்சயத்தோடு நாமும் ஜெபித்து கடவுளிடமிருந்து ஆசி பெறுகிறவர்களாக, அதுபோல தோமையார் வழியாக நமது விண்ணப்பங்களை தந்தை கடவுளிடம் ஏறெடுக்கிறவர்களாக மாறுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.